சேலத்துல பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்துல காங்கிரஸ் கட்சி எப்பவுமே பாஜகவிற்கு எதிரான பொய்யான பிரச்சாரத்தை தான் செஞ்சுட்டு வருது. பாஜக செய்த நலத்திட்டங்களுக்கு எதிராக காங்கிரஸ் கடுமையான பொய் பிரச்சாரங்களை செஞ்சுட்டு வருது. மோடி பொய் பேசுவதா குஷ்பு சொல்றாரு. ஆனா மோடி என்ன பேசினார் என்பதை குஷ்பு சொல்லவே இல்லை. கன்னியாகுமரி தொகுதியில மோடி எந்த அளவுக்கு நல்லது செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு தான் தெரியும். இந்த மாவட்டத்தில் நடந்த வளர்ச்சி திட்டங்கள் மக்களுக்கே தெரியும். சேலம் டு சென்னை 8 வழிச்சாலை திட்டம் ரொம்ப வளர்ச்சி தரக்கூடிய திட்டம். ஒரு சிலரின் தூண்டுதலால அதுக்கு தடை வந்திருக்கு. ஆனா அது தற்காலிக தடை தான். எப்படியும் அது கண்டிப்பா நடத்த தான் போறோம். மக்களின் ஆதரவு இருக்கும் பட்சத்துல அந்த திட்டம் நிறைவேறும். 8 வழி சாலை திட்டத்தை யார் நினைச்சாலும் கண்டிப்பா தடுக்க முடியாது அப்படின்னு பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லியிருக்கிறாரு. இவருடைய இந்த பேச்சு 8 வழி சாலை திட்டத்தின் மீது மக்களினுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவரினுடைய இந்த பிரச்சாரம் அவருக்கு பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கா அப்படிங்கிறது வரக்கூடிய தேர்தல் ரிசல்ட்டை பொறுத்து தான் தெரியும். இவரினுடைய இந்த பிரச்சாரத்தை பத்தின உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.